நாங்கள் நல்ல வசதியாக வீடு கட்டி இருக்கிறோம் அந்த இடத்துல அசங்கி முடிச்ச மாதிரி நாய்கள் இருக்கக்கூடாது அதுங்க சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க இதை நான் பதினஞ்சு வருஷமாக நாய்களுக்கு சாப்பாடு போட்டுருக்குறேன் மூணு நேரம் நம்ம சாப்பிட்றோம் அதுக்கு ஒரு நேரமாவது நம்ம கொடுக்கணும் இல்லை அதுதான் இப்போ சிலர் வந்து வேகமாக காரை ஏற்றிட்டு வந்து நிறைய வந்து நாய்களை கொண்டுருக்கிறதா சொல்கிறாங்க நீ அப்படி போட்டேன்னு சொன்னால் உன் மேலே திருட்டு பட்டம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க வெஹிக்கிளை வந்து த தட்டி விட்டு காத்தெல்லாம் பிடுங்கி விட்டு அவங்க போக போக வந்து இந்த போராப்பாறு திருடி திருடின்னு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் பின்னாலே கத்திட்டு போயிருக்கிறாங்க அந்த பொண்ணோடய வீட்டில் என் பேர் செலினா நான் ஒரு எயிட் இயர்ஸாக வந்து இந்த விலங்குகள் நல்ல சேவையில் தான் இருக்கிறேன் இப்போ ரீசெண்டாக தான் வந்து எங்களுடைய இதை வந்து ஒரு அமைப்பாக நான் பதிவு பண்ணேன் ஹெச்ஏஆர்பின்னு சொல்லிட்டு ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் ஃபார் அனிமல் ரைட்ஸ் அண்ட் ப்ரொட்டெக்ஷன் அப்படின்னு நான் பதிவு பண்ணேன் அதுக்கு மெயினான காரணம் என்னதுன்னா நிறைய இடங்களில் நம்ம ஒரு பதிவு பெற்ற அமைப்பாக இருக்கும்போது தான் நம்மளுடைய வாய்ஸ் கேட்குறாங்க அதோட கவர்மெண்ட்டோடு சேர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வுக்கான வழியில் நான் இறங்கியிருக்கிறதுனால நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன் அதுலேயும் ஸ்பெஷலி இந்த மாதிரி அநியாயமாக நடத்தப்படுறவங்களுக்காகனு சொல்லிவிட்டு நான் சப்போர்ட் பண்ணிகிட்டு அதில் தான் இந்த இந்த கேஸும் வருது இதில் வந்து ஒரு பொண்ணு வந்து அவங்களுடைய ஏரியாவில் சரவணம்பட்டியில் அழகு நகர் லக்ஷ்மி நகரில் வந்து ஃபோர் இயர்ஸ் அவங்க ஃபீட் பண்ணிகிட்ருக்குறாங்க வீட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சு அந்த காசில் வந்து அங்கே இருக்கிற நாய்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்குறாங்க அப் அப்போ அங்கே வந்து இத்தனை நாள் ஒரு பிரச்சனையும் இல்லை இப்போ ரீசண்ட்டாக அங்கே வந்து குடிமாறி வந்த ஒரு சிலரால் ஒரு சொல்லப்போனால் ஒரு அஞ்சாறு பேரால் மெயினாக வந்து நீங்கள் வந்து போடக்கூடாது நாய்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க முதல்ல தெருக்களில் போடக்கூடாதுன்னு இருக்கிறாங்க அந்த பொண்ணு அந்த தெரு மூலையில் போட்டிருக்கிறா அங்கேயும் போடக்கூடாது அப்படின் அது கேட்டப்போ வந்து ஆமாம் நாய்கள் போடக்கூடாது ஏன்னா எங்களுடைய நாங்கள் நல்ல வசதியாக வீடு கட்டி இருக்கிறோம் அந்த இடத்துல அசிங்கி முடிச்ச மாதிரி இந்த நாய்கள் இருக்கக்கூடாது அதுங்க சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறமும் இல்லை இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னாலாம் நான் கேட்க மாட்டேன் நான் போடத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறாள் அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இப்படி பண்ணேன்னு சொன்னால் வந்து அவளை வந்து நிறைய டைம் வந்து அவங்க வந்த உடனே அவங்க வந்து நியூஸ் பாஸ் பண்ணி நைட்டு டென் தேர்ட்டிக்கு கூட வர்றாங்க வந்து எல்லோரும் கூடி வந்து இருந்துட்டு அந்த தடியால் அந்த நாய்களை ஹராஸ் பண்ணுறது அந்த மாதிரி சொல்லிவிட்டு இந்த பொண்ணையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க நீங்கள் வந்து போடக்கூடாது அப்படின்ட்டு நீ அப்படி போட்டேன்னு சொன்னால் உன் மேலே திருட்டு பட்டம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க வெஹிக்கிளை வந்து த தட்டி விட்டு காத்தெல்லாம் பிடுங்கி விட்டு அவங்க போக போக வந்து இந்த பாரு திருடி திருடினு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் பின்னாலே கத்திட்டு போயிருக்காங்க அந்த பொண்ணோட வீட்டில் வீடு வரைக்கும் அதுக்கப்புறம் வந்து என்னதுன்னா அவங்களோட ரெசிடென்சி என்ற சொன்ன விஷயம் என்னதுன்னா இத்தனை நாள் வரைக்கும் அவங்களாம் ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் அந்த இடத்துல இருக்கிறவங்க இத்தனை நாள் ப்ராப்ளமே இல்லை மேம் இப்போ தான் ரீசெண்டாக இந்த மாதிரி பண்ணுறாங்க நாங்கள் எல்லோரும் வந்து இருக்கிற விலங்குகளை பார்த்துக்கணும் ஸ்டெர்லைஸ் பண்ணணும் அந்த இன அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க தான் இந்த பொண்ணு சோறு போடுறது வந்து ரொம்ப சந்தோஷம் தான் ஆனா இவங்க என்ன பண்றாங்க ஒரு சிலர் வந்து வேகமாக ஏற்றிட்டு வந்து நிறைய வந்து நாய்களை கொண்டிருக்கிறதா சொல்றாங்க தெரிஞ்ச ஒரு லேடி அந்த இது நான் அவங்களுக்கு தரேன் எனக்கு ஒரு லெட்ரு அனுப்பியிருக்கிறாங்க அந்த மாதிரி குட்டி போட்டு இருக்கிறத வந்து அப்படியே வெ ரேஷாக வந்து ட்ரைவ் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க நாங்கள் வந்து பார்த்து அதை ட்ரெய்ஸ் பண்ணுறதுக்குள்ளே போயிட்டாங்க ஒரு குட்டி தப்பிச்சு இருந்தது அந்த குட்டியை நாங்கள் வளர்த்துட்டு வந்தோம் அதையும் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணலான்னு இருந்தோம் அதையும் வந்து வேகமாக கார் ஏற்றி அது ரெண்டு தூண்டாக பிஞ்சி போகிற அளவுக்கு வேகமாக வச்சுட்டு போயிருக்கிறாங்க அது மாதிரி ஹிட் பண்ணிவிட்டு எங்கள் கண்ணு முன்னாலே ஹிட் பண்ணிட்டு போனாங்க இந்த பொண்ணும் வந்து அதை சொல்லியிருக்கிறாள் அதில் வந்து அவளால் ரொம்ப விளக்கமாக சொல்ல முடியல ஒரு ஒயிட் காரு அது ஜட்டுன்னு முடியும் ஒன் டென்னு ஒன் ஜீரோன்னு நம்பர் இருக்குங்கிற வரைக்கும் சொல்லியிருக்கிறான் ஸோ இதனால் இவங்க இதை வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கிறா இந்த பொண்ணு வந்து போலீஸில் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறான் ரெண்டு மூணு டைம் பண்ணும்போது அவங்க கூப்பிட்டு இவளை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி வந்து மிரட்டி அவங்க ஹஸ்பண்டையும் கூப்பிட்டு எழுதி வாங்கிட்டு அனுப்பிட்டாங்க அது இந்த பொண்ணு ரொம்ப துக்கம் ஆயிடுச்சுது அதனால அதனால அதை வந்து சமூக ஆர்வலர் ஒருவர் என்கிட்ட வந்து அதை சொன்னார் அப்போது நான் வந்து சரின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் நடவடிக்கை எடுத்தேன் தேதி முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்புறம் தேர்தல் வந்ததுனால அன்னைக்கு வர சொன்னாங்க ஒரு ஃபோர் டூ த்ரீ டேஸ் பேக் சொன்னாங்க வந்துட்டு அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாங்கன்னா நான் இதை வந்து பார்க்கறேன் அந்த இடத்தையும் வந்து பார்க்குறேன் இது இவ போடுற சாப்பாடு சரியா இருக்குதான்னு பார்க்கறேன் எல்லாம் சொன்னாங்க ஏன்னா அந்த சாப்பாடுலையுமே கூட நாங்கள் பொதுவாக எல்லா ஃபீடர்ஸுமே என்ன போடுவோம்னா கோழி அதில் வந்து அந்த மக்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு சில போர்ஷன் அந்த நெக் கால் அதெல்லாம் இது பண்ணுவாங்க ஸோ அதை தான் பண்ணி போடுறது அப்படின்னு ஆனால் அங்கே உள்ளவங்க வந்து அதை வேற மாதிரி சொல்கிறாங்க கோழி கழிவுகளை பச்சைக்காய் போடுறா அதுக்கப்புறம் அந்த மாதிரி பொய்கள்லாம் நிறைய சொல்லிட்டுருக்கிறாங்க அது ஒரு சிலர் தான் மற்ற எல்லாருமே வந்து இதுக்கு வந்து ப்ரோவாக தான் இருக்கிறாங்க அதை என்கரேஜ் தான் பண்ணுறாங்க ஆனால் இவங்க தான் அதே மாதிரி நாங்கள் சொல்லி அங்கே ஸ்டெர்லைஸும் பண்ணியிருக்கிறாங்க அந்த குட்டிகளும் அடாப்ஷனுக்கு போயிருக்குது இப்போ ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது இவ்வளோத்துக்கும் அங்கே ஒரு அஞ்சு தேருக்கு நான் போய் பார்த்தேன் டோட்டலாகவே ஒரு ஃபிஃப்டீன் டாக்ஸ் தான் ஒரு தெருவுக்கு மூணு அல்லது ரெண்டு அந்த தெருவுமே ரொம்ப லாங் ஸ்ட்ரீட்ஸ் தான் அதில் பார்க்கும்போது லிட்ரலாக நான் இருக்கிற மாதிரியே தெரியல நம்ம போனால் தான் இங்கே ஒரு நாய் இருக்குது ஆனாலும் அந்த டாக் ஹேட்டர்ஸுங்கிற ஒரு குரூப் அதனால அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த ஏரியாவாசிகளும் எங்கிட்ட சொன்னது அதுதான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போலீஸ் போலீஸ் வந்து முதல்ல வந்து எஸ்ஐ விசாரிச்சார் விசாரிக்கும் போது அவங்க ரொம்ப முரட்டாட்டமாக பேசிகிட்டு இருந்தாங்க அதனால இம்மா இது வேலைக்காகாது ஏன்னா அவர் கொஞ்சம் கரெக்டாக புரிஞ்சிக்கிட்டாரு இதை வந்து இன்ஸ்பெக்டர் மேம் தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க அன்னைக்கு நாங்கள் போகும்போது இன்ஸ்பெக்டர் மேம் விசாரித்தாங்க விசாரிச்சுட்டு இது வந்து எனக்கு நான் இதை ஃபர்தராக நான் வந்து இது பண்ணணும் மேலிடத்துலேயும் இந்த இந்த இவங்க போடுற ஃபுட் கரெக்டாக அப்படின்னு கேட்கணும் அதுக்கு ஸ்பாட் வந்து ஆக்சுவலாக அது டெரிட்டோரியல் அனிமல்ஸ் தான் அந்தந்த இடங்கள்ல நம்ம ஸ்பாட்டு கொடுக்கணும் அதுக்கு இல்லாம அவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லாதனால என்ன சொல்றாங்கன்னா மொத்தமாக கூட்டிகிட்டு போய் எங்கேயாவது போடுங்க அப்படின்னா அப்படி வராது அப்படியே நம்ம இது பண்ணாலும் சண்டை தான் நடக்கும் ஸோ அதை வச்சு பிரச்சனை பண்ணுவாங்க ஸோ இது காமா நம்ம கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவங்க பாட்டில் இருந்துக்குவாங்க இல்லைன்னா பசியில் அங்கே இங்கே ஓட குப்பையை கிளற இன்னைக்கு வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கு நம்ம போகணும்னு சொல்லியிருக்காங்க அவங்க அந்த ஸ்டேஷன்லேருந்து இன்னும் கிளம்பலையா நான் இங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பேர் ஜெனிப்பர் சரணம்பட்டிலேருந்து வந்திருக்கேன் நாய்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கமிஷனரும் சாப்பாடு போடலான்னு சொல்லியிருக்காங்க நாய்களுக்கு ஆனால் குழந்தைங்க விளையாடுற இடத்துல போடக்கூடாது மற்ற இடங்களில் போடலான்னு சொல்லியிருக்காங்க அழகு நகருல போட்டுட்ருக்கேன் இல்லை சரவணம்பட்டிலேருந்து அழகு நகருக்குள்ளே போட்டுட்ருக்கேன் லட்சுமி நகருக்குள்ளே போட்டுட்ருக்குறேன் அதனால் வந்து அவங்க போடலான்னு சொல்லியிருக்கிறாங்க நான் நான் நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் பத்து மணிக்கு மேலே போடலாம் தாராளமாக சாப்பாடு போடலாம் யாரும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டோம்னு ஸ்டேஷன்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க எத்தனை நாள் இதை பண்ணிட்டு இருக்கீங்க இதை நான் பதினஞ்சு வருஷமாக நாய்களுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்குறேன் போடக்கூடாதுன்னு சொன்னது யாருங்க அந்த பகுதி மக்கள் என்ன சொல்ல போடக்கூடாதுன்னு ஒரு நாலு பேர் தான் சொன்னாங்க எல்லாரும் சொல்லலை அவங்க நாய் வளர்த்திட்டு இருக்காங்களா அவங்க நாய் வளர்த்தல தெரு நாய்கள் தான் சார் நீங்க சாப்பாடு போடுறது எல்லாமே தெரு நாய்கள் நான் சாப்பாடு போடுறது எல்லாமே தெரு நாய்கள் தான் ஃபர்ஸ்ட் எந்த டைமிங்க போட்டுட்டு இருந்தீங்க எப்பயுமே ஈவினிங் ஒம்பதுல இருந்து பத்தரைக்குள்ள போட்டு முடிச்சிருவாங்க இப்போ இன்னைக்கு கமிஷன் ஆஃபீஸ் வந்துருந்தீங்களா ஆமாம் அவங்க இன்னைக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க வந்துருக்குறோம் அவங்க போடலாம் தாராளமாக போடலாம் இது நம்ம கடமை இது போடுறது நம்ம கடமை அதனால் நீங்கள் போடலாம் யாருக்கும் பயப்பட தேவையில்லை பயமுறுத்தக்கூடாது யாரும் சாப்பாடு போடுறவங்களேன்னு சொல்லியிருக்கிறாங்க நாய்களுக்கு சாப்பாடு போடுறவங்கள எப்பயுமே பயமுறுத்தக்கூடாது அவங்க சாப்பாடு போடலாம் அது அவங்க உரிமை நம்ம கடமையும் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க எதுக்காக அவங்களுக்கு இந்த ஐடியா இந்த நாய்ங்களுக்கு சாப்பாடு போடணுன்ற ஐடியா இருக்கு சாப்பாடு போடுறோம் பாவம் சாப்பிடணுன்னு தான் போடுறோம் மூணு நேரம் நம்ம சாப்பிட்றோம் அதுக்கு ஒரு நேரமாவது நம்ம கொடுக்கணும் இல்லை அதுதான்